உலகில் அதிக பாம்பினங்கள் வாழும் நாடுகளை பார்க்கலாமா வாங்க. பாம்பு என்றால் பலருக்கும் பயம்தான். அனைத்து பாம்புகளும் நச்சுத்தன்மை கொண்டவை இல்லைன்னு சொன்னால் சில பாம்புகள் அதிக ஆபத்தானவை தான். அந்த வகையில் உலக அளவில் அதிக பாம்பினங்கள் வாழும் நாடுகளை பற்றி நாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெக்சிகோ. மெக்சிகோவில் தான் பாம்புகளுக்கு சாதகமான காலநிலையும் உணவுகளும் பரவலாக கிடைக்கிறதால நானூற்றி முப்பத்தி எட்டு வகையான பாம்பினங்களுடன் பாம்புகள் அதிகம் இருக்கும் நாட்டில் வந்து மெக்சிகோ முதலிடம் பெற்றிருக்கிறதாம். இங்குள்ள முப்பத்தி ரெண்டு மாநிலங்களையும் பத்து அடிக்கு ஒரு பாம்பு இருக்கிறதாக கூறப்படுகிறது. மெக்சிகோவில் வந்து வேட்டைக்காரர்களிடம் இருந்து பாம்புகளை பாதுகாப்பதற்காக சிறப்பு சட்டங்கள் கூட இருக்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா பிரேசில். உலகிலேயே பாம்புகள் மிகப்பெரிய அளவில் இனப்பெருக்கம் செய்யும் இடமாக பிரேசில் வந்து இருக்கிறது. அமேசான் காடுகள் வந்து கருதப்படுவதால் அதிக பாம்புகள் உள்ள நாடுகளின் பட்டியலில் பிரேசில் ரெண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறது. பிரேசில் வந்து நானூற்றி இருபது வகையான பாம்புகள் இருக்கிற நிலையில தான் அதில் பதினஞ்சு சதவிகிதம் நச்சுத்தன்மை கொண்ட கொண்டவையாக இருக்கிறதா. பிரேசிலில் வந்து நகரங்களில் கூட பாம்புகளை காண முடியுமா. உலகின் இரண்டாவது நீளமான பாம்பாக அங்கீகரிக்கப்பட்ட அனகோண்டாவும் வந்து பிரேசிலில் காணப்படுகிறது. மற்றது இந்தோனேசியா. முன்னூற்றி எழுபத்தி ஆறு வகையான பாம்பு வகைகளுடன் இந்தோனேசியா உலக அளவில் பாம்பினங்கள் வாழக்கூடிய பட்டியலில் மூன்றாம் இடத்துல இருக்கிறதா. இங்குள்ள பாம்புகள் மிகவும் ஆபத்தானவையாம். மலையேற்றம் செய்வது மற்ற நாடுகளில் வந்து சற்று எளிதான ஒரு காரியமாக இருந்தாலும் இந்தோனேசியாவில் ஜாவா அல்லது சுமத்ரா பகுதிகளில் வாழும் ஆபத்தான பாம்புகளின் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட சாகச பயணத்தை தொடங்கி முடிக்கிறது என்பது வந்து எளிதான காரியம் இல்லையா. மற்றது பார்த்தீங்கன்னா இந்தியா. இந்தியா மித வெப்ப மண்டலத்தில் உள்ளதால் முன்னூறிற்கும் மேற்பட்ட பாம்பினங்கள் வகைகளால் நான்காம் இடத்துல வந்து இருக்கிறது. இந்தியாவின் எல்லா மாநிலங்கள்லையும் பாம்புகள் இருக்கிறது. மிகவும் ஆபத்தான நச்சு பாம்புகளில் ஒன்றான சுருட்டை விரியன் அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி ஓராம் ஆண்டுல தான் கண்டுபிடிக்கப்பட்டது. மணிக்கணக்கில் வந்து அசையாமல் நிற்கும் அதிக நச்சு உள்ள நாகப்பாம்பு விவசாய நிலங்களில் காணப்படுவது விவசாயிகளுக்கு ஆபத்தாக வந்து இருக்கிறதா. மற்றது வந்து கொலம்பியா. மேகங்கள், மூடு பனி மற்றது ஈரமான காடுகள் கொண்ட நாடாக இருக்கும் கொலம்பியாவில் உள்ள காடுகளில் எங்கு திரும்பினாலும் பார்த்தீங்கன்னா பாம்புகள் வந்து எழுப்பும் சத்தத்தை கேட்க முடியுமா. கொலம்பியாவில் பாம்புகள் ஏற்படுத்தும் அச்சுறுத்தல்கள் அங்குள்ள போதைப் பொருள் கும்பல்கள் மீதான அச்சத்திற்கு இணையானவையாக இருப்பதால் தான் பாம்புகள் வாழும் நாடுகள் பட்டியலில் ஐந்தாம் இடம் பிடிச்சிருக்கிறதா. கிழக்கு கொலம்பியாவில் பார்த்தீங்கன்னா அனகொண்டா பாம்புகள் பெருமளவில் காணப்படுகிறதா. மேற்கூறிய நாடுகளுக்கு அடுத்ததாக தான் சீனா, ஈக்வடார், தாய்லாந்து, வியட்நாம், மலேசியா ஆகிய நாடுகள் வந்து பாம்பினங்கள் வாழக்கூடிய நாடுகள் பட்டியலில் அடுத்தடுத்த இடங்களில் வந்து இருக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.